நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் உங்களுக்கு எவ்வளவு நேரமா ஃபோன் ட்ரை பண்றேன், நீங்க ஏன் ஃபோன் எடுக்கவே இல்ல? அது சரி, நீங்க சின்னவோட ரூம்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நீ எப்ப வந்து ராணியம்மா? உன் ஃப்ரெண்டோட வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னல, அதெல்லாம் எப்படி நடந்தது?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணல, டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு. நீங்க கீழே வரேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா நீங்க என்னடானா?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க ராணியம்மா. அது வந்து நான் என் மொபைல தேடிக்கிட்டு இருந்தேன். அதான் அங்கே எங்க ஐ மீன் செல்போன் இல்லாம வர முடியாதுல்ல.
ஆ, ஆனா சின்னவோட ரூம்ல உங்க மொபைல் எப்படிங்க போக முடியும்?
I love you Shruti. எப்பவும் முழு மனசா உங்களை நான் காதலிச்சிருக்கேன். ஆனா என்னோட காதலை தான் நீங்க எப்பவும் புரிஞ்சுக்கிட்டதே இல்லை.
ஏன் தான் இதையெல்லாம் பண்ணேன்னு எனக்கே புரியல. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இதுக்கு மேல இதையெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாது.
Shruti, look at the brightest side. இதை ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைச்சோம், நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம் இல்ல? I'm really very sorry, இதெல்லாம் நீங்க பண்ண வேண்டியதா போச்சு.
என் நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு. இதையெல்லாம் கேட்க வேண்டியதா போயிடுச்சு. எனக்கு பிடிக்காத ஒருத்தர்கிட்ட இப்படியெல்லாம் பேச வேண்டியதா ஆயிடுச்சு. நான் வெறுக்கிற ஒருத்தர்கிட்ட இதையெல்லாம் பேசியிருக்கேன். என்ன இது? அவர் என்ன தொட்டப்ப கூட என்னால அதை தடுக்க முடியல. எனக்கு என்ன தோணுது தெரியுமா கிரிஷ்?
பாபின்காக நீங்க பண்ண வேண்டியதை நீங்க பண்ணிட்டீங்க ஸ்ருதி, அப்படித்தானே? ஸ்ருதி, இப்ப கூட மாமா என்ன பண்றாரு என்ன செய்யறாருங்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ம்,
அந்த பென்டிரைவை திரும்ப கொண்டு வரணும்.
அப்படியே அந்த கேமராவையும் எடுக்கணும். நான் அவரோட ரூம்ல ஃபிட் பண்ணி வச்சிருக்கல. ஸ்ருதி, don't worry, நான் ஷாம் அம்மாவோட ரூமுக்கு போறேன். டில் தென் நீங்க என்னோட ரூம்ல வெயிட் பண்ணுங்க, ஓகே?
சரி.
ராணியம்மா, என்னோட போன் கிடைக்கல, அதனால தான் எல்லா இடத்துலயும் தேடினேன். ரூம்லயே விட்டுட்டும் போல இருக்கு. இன்னொரு தடவை போய் நான் தேடி பார்க்கறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, கழுத்துல என்னங்க போட்டிருக்கீங்க?
ஆ, ராணியம்மா, இது வந்து ஸ்ருதி ஏதோ கோயிலுக்கு போனாங்களா, எல்லாருக்காகவும் இதை கொண்டு வந்தாங்க, அதான் எனக்கும் கொடுத்தாங்க. நீங்க போயிட்டே இருங்க, இப்போ நான் வந்துடுறேன்.
சரி,
அக்கா மன்னிச்சிருங்கக்கா, நான் உங்களை கவனிக்கவே இல்லை.
பார்த்து கவனமா போகணும்ல ஸ்ருதி. மன்னிப்பு கேக்குற மாதிரி காரியங்களை எதுக்காக நாம பண்ணணும்?
ராணியம்மா போலாம்.
அதோ வரேங்க.
I love you Shruti.
Password accepted.
Shruti, நான் வாவினை ஏன் வாவின்னு கூப்பிடுறேன்னு தெரியுமா? ம் ம் நானே சொல்றேன். வாவின் சின்ன பையனா இல்ல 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 Ashwin எப்ப சின்ன பையனா இருந்தானோ அப்ப எல்லாரும் அவனை கேட்பாங்க, கண்ணா உன்னோட பேர் என்ன? அப்ப அவன் வாவின் சொல்லுவான். Oh God, that's so cute. அப்ப அவன் அவ்வளவு சின்ன பையன். ஆக்சுவலி அவன் அப்பதான் பேச ஆரம்பிச்சான். அப்புறம் என்ன, வாவினுங்கிற பேரு Ashwin கூப்பிடாம வாவின்னு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அவனோட பேரு வாவினாவே கண்டினியூ ஆயிடுச்சு. ஆனா அவன் பெரிய பையனானதும் எல்லாரும் அவனோட பேரை அப்படி கூப்பிடுறத நிறுத்திட்டாங்க. ஆனா நான் மட்டும் அப்படி இல்ல. ஏன்னா அப்பவே நான் ஒரு விஷயத்த ரியலைஸ் பண்ணிட்டேன். நான் அவனை எப்ப வாவின்னு கூப்பிட்டாலும் சரி, திடீர்னு அவ அப்ப you know irritation feel பண்ணுவான். ஜஸ்ட் ஃபார் the fun நான் அவனை கிண்டல் பண்ணவே ஆரம்பிச்சேன். ஹே வாவின், இங்க வா குட்டி. வாவின் சோ கியூட்னா. Hey, that's it. Now the Shruti is back to normal. தயவு செஞ்சு எப்பவும் இப்படியே இருக்க, ஸ்மைல் பண்ணிக்கிட்டு. ஓகே ஸ்ருதி, இங்க பாருங்க, இது என்னது?
I, Ashwin, thereby declare this is my last will and testament. I hereby appoint Mister Sham Manohar as the sole executive of this will.
என்ன?
Shruti, இது சாமாமா ரெடி பண்ண பில்லோட சாஃப்ட் காப்பி. Shruti, இதுல பாவினோட சிக்னேச்சர் கூட இருக்கு. இத வச்சு பார்த்தா பாவின் தன்னோட சொத்தை எல்லாம் மாமா பேருக்கு மாத்திட்டானா?
ஆனா Ashwin எதுக்காக இதையெல்லாம் ரெடி பண்ண போறாரு?
எக்ஸாக்டா எனக்கும் அதான் புரியல. எக்ஸாக்ட்லி ஏன்? Shruti, என்ன பண்றீங்க நீங்க? என்ன சர்ச் பண்றீங்க?
என்னமா இது? ஒருவேளை இது அந்த பத்திரமோ?
Shruti, என்னாச்சு Shruti, சொல்லுங்க.
கிரிஷ், இது இது அதே பத்திரம் தான். Ashwin கிட்ட நான் கையெழுத்து வாங்கின அதே பேப்பர்ஸ் தான் இந்த பேப்பர்ஸ். ஆனா நான் படிச்சு பார்த்தப்போ இதெல்லாம் அதுல இல்லையே. நான் கண்டிப்பா ஷாம் தான் என்னை ஏமாத்தி பத்திரத்தை மாத்திருப்பாரு.
ஏமாத்தியா?
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஒரு தடவை கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி நான் அதை படிச்சு பார்த்திருக்கணும். இது எல்லாமே ஏன் தப்புதான். நான் பண்ண தப்பால இன்னைக்கு Ashwin ஓட உயிர் ஆபத்துல இருக்கு. எல்லாமே என்னோட தப்புதான்.
அதெல்லாம் இல்ல Shruti, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. It's not like that. Shruti, Shruti.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹை அஜய் அண்ட் பிரியாக்கு பாருங்க. Thanks. Priya வரத்துக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? சரிவா உள்ள போலாம், பார்ட்டி ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னாச்சு, ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க? Priya, what's going on? நீ ஏன் இந்த செருப்பை போட்டு வந்த? ஏன் உன்னால் நடக்க முடியல?
அது நான் புது சாண்டல்ஸ் போட்டிருக்கேன்ல, எனக்கு இதை போட்டு நடக்கிற பழக்கம் இல்ல.
பிரியா, உனக்கு பழக்கம் இல்லைன்னா நீ ஏன் இந்த சாண்டல்ஸை போட்டுக்கிட்ட? எனவே முதல்ல நடக்கிறதுக்கு ட்ரை பண்ண, அப்புறம் சீக்கிரம் வந்து சேர. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பிரியா, ஏன் ஸ்டூபிட் மாதிரி பிஹேவ் பண்ற? உனக்கு ஹீல்ஸ் போட்டு பழக்கம் இல்லைன்னா அப்புறம் எதுக்காக இதை நீ ட்ரை பண்ற? நடக்கிறத விடு பிரியா, பட் இதை போட்டுட்டு உன்னால நிக்க கூட முடியல.
இப்போ ஏன் நீங்க என்ன திட்டுறீங்க? இந்த பெரிய ஹீல்ஸை நான் உங்களுக்காக தானங்க போட்டேன்.
எனக்காகவா இந்த மாதிரி பெரிய ஹீல்ஸை போட்டுக்கோன்னு நானும் உங்ககிட்ட சொன்னேன்?
அஜய், நான் உங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன், அதனாலதான் இந்த பெரிய சாண்டல்ஸை போட்டேன்.
பிரியா, நீ என்ன சொல்ற? அன்னைக்கு காலையில நீ உன் கண்ணுக்கு மை போட்டது, அப்புறம் கண்ணை உருட்டி உருட்டி பேசினது, மல்லிகைப்பூ, ஆயில், இது எல்லாமே அன்பிலீவபிள். பிரியா, அண்ணன் வேற இங்க இல்ல, அது போதாதுன்னு ஏகப்பட்ட டென்ஷன் வேற. இதுக்கு நடுவில் நீ என்னடானா, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிற? நீ என்ன ட்ரை பண்ற சொல்லு. ரைட், இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் கூட நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்ல?
பிரச்சனையா? உங்களுக்கு இதுல இஷ்டம் இல்லைன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டாம்.
யா, you are right. இதெல்லாம் ஹேண்டில் பண்ணவும் முடியாது. அதனால இதை அவாய்ட் பண்றது தான் நல்லது. இப்பவே இந்த சாண்டல்ஸை முதல்ல நிக்கல்ட்ட திரும்ப போயிடலாம்.
அஜய் இந்த பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னார் Ashwin. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா. இப்படி ஒரு வேலையை நான் பண்ணிருக்க கூடாது. எப்போ நான் என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன். நான் எந்த தப்பு பண்ணலங்கிற விஷயத்த Ashwin கிட்ட நிரூபிக்கிறதுக்காக ஷாம் கிட்ட காம்ப்ரமைஸ் ஆக ரெடியானேன். ஆனா ஒரு தடவை கூட நான் யோசிக்கல. இப்படியெல்லாம் Ashwin க்கு பிரச்சனை வரும்னு நினைக்கல. இப்ப தேவையில்லாத பிரச்சனை வந்துருச்சு. நான் எதையும் நிரூபிக்க விரும்பல. Ashwin என்னை பத்தி என்ன நினைக்கிறாரு, என்ன யோசிக்கிறாரு, இத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. அவரு அவரு திரும்பி வந்துட்டா அதுவே எனக்கு போதும். இப்ப அவர் உயிர் ஆபத்துல இருக்குமா? இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நான் பண்ண தப்பு. இல்ல, அவ்வளவு சீக்கிரமா நான் பின் வாங்க மாட்டேன், பலகீனமாக மாட்டேன். இது எல்லாமே ஏன் நடந்துச்சு? நீங்க அப்ப எனக்கு துணையா இல்ல. ஆனா இப்ப நீங்க எனக்கு துணையா இருக்கீங்க. அதனால எல்லாமே சரியாயிடும். அப்படித்தானம்மா?
ஆமா Shruti, எல்லாமே கண்டிப்பா சரியாயிடும். அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு வழியை கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம்.
கிரிஷ், அந்த பென்டிரைவ்
Shruti, அந்த பென்டிரைவ் நான் திரும்ப கொண்டு போய் வச்சுட்டேன். ஆனா இப்ப என்ன பண்றது? What next Shruti?
எனக்கு சக்தியை கொடுங்கம்மா. இப்ப நான் ஒரு வேலையை பண்ண போறேன். அதை செய்யறதுக்கு எனக்கு உங்க துணை தேவை.
என்னாச்சு? அதுக்குள்ள பயந்துட்டியா? நான் ஒருவேளை உண்மையிலே ஓடி போயிட்டா அப்ப என்ன பண்ணுவ? உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உன்னோட பாஸுக்கும் ஒன்று இன்ஃபார்ம் பண்ணிடு. நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடி நான் இங்கிருந்து ஓட போறேன்.
தயவு செஞ்சு எனக்கு துணையா இருங்கம்மா.
என்ன விஷயம் Shruti? எதுக்கு என்ன காலையிலேயே எங்க வர சொன்னீங்க?
Ashwin ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிற விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும். அதுவும் இல்லாம இது ஒரு கல்யாணமாவே நான் நினைக்கல. இதுக்கு சீக்கிரமாவே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆனா அதை விட முக்கியம், எனக்காக ஒரே ஒரு வேலையை மட்டும் நீங்க பண்றீங்களா?
ஆ, இதுல என்ன இருக்கு Shruti? முதல்ல நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. சொல்ல போனா என்னோட அனுமதியை கூட நீங்க கேட்க வேண்டாம். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் Shruti. உங்களுக்கு நான் எப்பவும் துணையா இருப்பேன்.
பொய் சொல்லாதீங்க. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நீங்க பொய் தான் சொல்றீங்க. நீங்க எப்பவும் எனக்கு துணையா இருந்ததில்ல, இருக்கவும் மாட்டீங்க. நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னோட கால்ல ஒரு ஸ்ப்ரெயின் இருந்தா மட்டும் என்ன, இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கான டைம் மட்டும் அரைவல் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அட்ரஸ பார்க்கணும், அதுவும் இருக்கு. Okay, come on action.
Shruti, நான் உங்ககிட்ட முதல்லயே சொல்லியிருக்கேன், நீங்க உங்க மனசார ஒரு தடவை சம்மதம்னு சொன்னீங்கன்னா போதும். நீங்க ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்தா கூட உங்களுக்காக எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வரேன்.
அப்படின்னா சரி, என் விருப்பம் என்னங்கிறத இப்ப நான் சொல்றேன். Ashwin கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்கினாலும், அவர் சொத்தை எழுதி வாங்கினாலும் அதால அவருக்கு எந்த பாதிப்பும் வராது. அவருக்கு பெரிய வலியை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வலி அவருக்கு கிடைக்கணும்னா அதுக்கு முதல்ல அவங்க அக்காவை.
அப்படின்னா இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? ராணி அம்மாவை நான் விடணுமா? அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்கணுமா?
அஸ்வினோட ஆணவம் அழியணும்னா அதுக்கு இதை விட வேற வழி எதுவுமே கிடையாது.